Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அரசி குமாரை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிற விஷயம் சக்திவேலுக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப கோவத்தில் இருக்காரு. அதே நேரத்தில் அவளை நீ டார்ச்சர் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு சாப்பாட்டில் ஆரம்பி, அவங்க வீட்டில் கண்டிப்பாக அவளுக்கு சாப்பாடு செய்ய கற்றுக் கொடுக்கலங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அவளை சாப்பாடு செய்ய சொல்லு, என் பொண்டாட்டி கையால் தான் நான் சாப்பிடுவேன்னு சொல்லு. அவள் எப்படி எல்லாரும் முன்னாடி உங்களுக்குள்ள பெருசாக லவ் இருக்கிற மாதிரி சீன் போடுறா, அதே மாதிரி உனக்கு போட தெரியாது அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போகிறாங்க. சூப்பர் ஐடியாப்பா, இதை பாருங்க நான் எப்படி எல்லாரும் முன்னாடியும் பண்ணுறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே பிளான் பண்ணிட்டு இருக்காரு. இப்போது சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு வந்து பரிமாறுறாங்க அவங்க அம்மாவும் பெரியம்மாவும். என்ன பெரியம்மா சாப்பாடு இது, இதை முன்னாடி சமைக்கிற மாதிரிலாம் இப்போ சாப்பாடே இல்லை தெரியுமா நீங்கள் சமைக்கிறது அப்படின்னு திட்டிட்டு இருக்காரு. வேணும்னா உன் பொண்டாட்டியை சமைக்க சொல்லுடா அப்படின்னு மாறி சொல்கிறாங்க. உடனே நம்ம அரசி வராங்க. என்னாச்சு, என்ன இங்கே பிரச்சனை அப்படின்றாங்க. ஆமாம் மேடம் பிரச்சனையை தீர்த்து வச்சுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமார் கலாய்க்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே முறைக்கிறாங்க. சரி சரி வா செல்லக்குட்டி அப்படின்னு கூப்பிட்டு சாப்பிடுவா அப்படின்னு உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறாங்க. சாப்பாடு நல்லா இருக்கா அப்படின்னு. ஆ நல்லா இருக்கு அப்படின்றாங்க. அப்போது அவங்க முன்னாடி காமிச்சிக்க கூடாதுன்னு அரசியுமே நடிக்க தான் செய்கிறாங்க. குமார் கூட ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிற மாதிரி. இப்போ குமார் இருந்துட்டு இந்த சாப்பாடு உனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் எனக்கு பிடிக்கவே இல்லை, நீ சமைச்சு கொடுத்தீன்னா எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சமைக்கணுமா அப்படின்னு அரசி ஒரு மாதிரி முகத்தை சுழிக்கிறாங்க. சரி சரி அது அப்புறம் பேசிக்கலாம், எனக்கு ஒரு வாய் ஊட்டி விட அப்படின்னு சொல்கிறாங்க. மாறி வரி ரெண்டு பேருமே வெக்கப்படுறாங்க. அதை பார்த்த உடனே அரசி வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ளீஸ் ஒரே ஒரு வாய் ஊட்டி விடா அப்படின்னு கெஞ்சுறாரு. அதுக்கப்புறம் அரசி போனா போகுதுன்னு சொல்லி நல்லா காரமாக சட்னியை தொட்டு இட்லியை வந்து வாயில் ஊட்டிடுறாங்க. ஏன் அது காரண்டி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா புறை ஏறுது அந்த காரத்தில் நம்ம குமாருக்கு. இருந்தாலும் வா சூப்பர் இதெல்லவா சாப்பாடு அப்படின்றாரு. டே அதே சாப்பாடு தான்டா அப்படின்னு. இல்லை இல்லை என் கையால் சாப்பிட்டதுனால அவருக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்க அப்படின்றாங்க அரசி. உடனே குமார் இருந்துட்டு ஆமாம் அப்படின்றாரு. உடனே அவங்க அரசி இருந்துட்டு இப்போ என்ன நான் சமைச்சு கொடுக்கணும் அவ்வளவுதானே அப்படின்றாங்க. இவ வாயில ஊட்ட சொன்னதுக்கே இந்த மாதிரி ஊட்டுறா, சமைச்சால்னா அவ்வளவுதான் அவ்வளோதான் கதை முடிஞ்சிடும்ல அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல இருந்தாலும் அவள் சமைக்கட்டும், அதுக்காக நம்ம எல்லாரும் முன்னாடி கத்தணும், இதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு சரி சரி நீ சமைக்கணும் அதை நான் சாப்பிடணும், அதுதான் இன்னைக்கு நடக்க போகுது இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு அவ்வளோ திமிராயிருச்சா, இன்னைக்கு நான் சமைக்கிறதை கேட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு நீ இனிமே என் வாழ்க்கையில என்னை சமைக்கவே விடக்கூடாது, நீ என் சமையலை நீ சாப்பிடணும்னு நினைக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அரசி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இன்றைக்கே நான் லஞ்சு நான் தான் சமைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வழக்கம் போல் அரசி அவங்க பிளானை வந்து இங்கே எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. எல்லாத்துலேயுமே உப்பு காரம் அள்ளி போட்டுட்டாங்க. ரசம் வந்து ரொம்ப புளிப்பாகவும் அந்த அதில் அந்த புளிப்புக்கு தகுந்த மாதிரி காரத்தையும் போட்டு பயங்கரமாக சொதப்பி வச்சுருக்காங்க. வேணும்னே செஞ்சது தான் அது. அவங்களா ஏதோ செய்யலாம் ட்ரை பண்ணலான்னு பண்ணியிருந்தா கூட ஓரளவுக்கு டேஸ்ட்டாக தான் வந்திருக்கும். ஆனால் இவங்க இந்த மாதிரி வேணும்னே பண்ணினது இவங்க யாருக்குமே தெரியாது, குமாருக்கு மட்டும்தான் தெரியுது. எல்லாரும் உட்காந்து சாப்பிடும்போது யாருமே சரியாக சாப்பிடல, அப்படி அப்படியே கையை கழுவிட்டு போயிட்டாங்க. குமார் வந்துட்டு இவங்களுக்கெல்லாம் டேஸ்ட் தெரியல, என் பொண்டாட்டி சமையலை எவ்வளோ குறை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்றாரு. என்னதான் பண்ணுறான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அரசி அவரவே நோட்டம் விட்டுட்டு இருக்காங்க. இப்போ குமார் வாயில வச்ச உடனே அப்படியே துப்பிடுறாரு. துப்புனதோட மட்டும் இல்லை, சி என்ன சாப்பாடா இது, சாப்பாடு அதாவது உப்பு காரம் இது எல்லாத்துலேயும் சாப்பாடு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கு, உன் வீட்டில் உனக்கு சாப்பாடு கூட சொல்லித்தர மாட்டாங்களா அப்படின்னு. என் வீட்டை பற்றி பேசாதீங்க அப்படின்றாங்க. ஏமா சாப்பாடு செய்ய தெரியல அப்படின்னா உன் அம்மா உனக்கு சமைக்க கூட கற்றுக் கொடுக்கலையான்னு கேட்கறது சாதாரண கேள்வி தானே, அதை ஏமா நீ பெருசுப்படுத்துற, எதுக்கு உனக்கு கோவம் வருது அப்படின்னு அம்மாச்சி கேட்குறாங்க. இல்லை அம்மாச்சி, இவர் கேட்குற தோரணையே சரியில்லை, என் குடும்பத்தில் இருக்கிறவங்களை அவமானப்படுத்தணுங்கிறது தான் இவரோட வேலையே, எப்போ பார்த்தாலும் அதை தான் பேசுறாரு, அதனால மட்டும்தான் எங்களுக்குள்ள சண்டை வருது அப்படின்னு சொல்றாங்க. ஓ உங்களுக்குள்ள சண்டைலாம் வந்துச்சா அப்படின்னு நம்ம மாறி கேட்குறாங்க. ஏன் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வராதா அப்படின்றாங்க. ஆமா ஆமா எங்களுக்குள்ள சண்டை வரும் அப்படின்னு மா நம்ம அரசி வந்து சமாளிக்க பார்க்குறாங்க. அப்போ நம்ம குமார் இருந்துட்டு தட்டை எடுத்து வெளியே வீசுறாரு. அந்த தட்டு போயிட்டு பாண்டியன் வீட்டுக்கும் நம்ம முத்துவேல் வீட்டுக்கும் எத் சென்டர்ல விழுகுது. போ போய் அந்த தட்டை எடுத்துட்டு வா அப்படின்றாங்க. நீங்க தானே வீசுனீங்க, நீங்க போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு அரசி சொல்ல, அப்பப்பா அவன் ஏதோ கோவத்துல எடுத்து வீசிட்டான், போய் எடுத்துட்டு வாயேம்மா அப்படின்றாங்க மாறி. அப்போ இல்ல முடியாது, நான் எடுத்துட்டு வர மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துட்டு வர மாட்டேன், இங்க வாடி, நீ தாண்டி எடுத்துட்டு வரணும் அப்படின்னு நம்ம குமார் வந்து அவங்கள கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, வா வெளியே வா அப்படின்னு சொல்லி. முடியாது அப்படின்ட்டு அவன் சரியான வீம்பு பிடிச்சமாமா, போ போய் எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு அம்மாச்சியும் சொல்றாங்க. முடியவே முடியாது அம்மாச்சி, அவர் தானே வீசினாரு, சாப்பாடு நான் செய்ய மாட்டேன், எனக்கு செய்ய வராதுன்னு தான் சொன்னேன், பரவாயில்லன்னு செய்ய சொன்னாரு, செஞ்சேன், அதுல ஒரு குறை, மற்றவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு பிடிக்கலான்னு எந்திரிச்சு போனாங்கல்ல, அப்படி போக வேண்டியது தானே, தட்டை எடுத்து வீசினா அந்த அளவுக்கு நீங்க எதையுமே நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கலன்னு அர்த்தம் அப்படின்றாங்க. என் வீட்டில் இருக்கிறவங்களே குறை சொல்றியா, நீ இன்னைக்கு இந்த தட்டை எப்படி எடுக்காம போறேன்னு பாக்குறண்டி அப்படின்னு கழுத்தை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையையும் கெட்டியமா பிடிச்சிக்கிட்டு வெளியே தள்ளிட்டு வராரு. தட்டை குனிஞ்சு அதாவது அமுத்தி அவங்கள தட்டை எடுக்க வைக்கிறாங்க. அரசி வந்து தட்டை எடுக்க முடியாதுன்னு முரண்டு பிடிக்கிறாங்க. ஆனால் எடுக்க வைக்கிறாங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. இது அவங்க தட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே கூட்டிகிட்டு போகும்போது நம்ம பாண்டியன் பார்த்துடுறாரு, என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க எல்லாருமே விட்டுடுறாவல, விட்டுடுறா, போதுண்டா, விட்டுடுறா அப்படின்னு நம்ம பாட்டி அப்புறம் அவங்க வடிவு மாறி எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அதையும் கேட்காம சக்திவேல் வந்து இப்படி கொடுமைப்படுத்துறாரு. உன் வீட்டில் உனக்கு சமைக்கிறதுக்கு கூட சொல்லி கொடுக்காம இத்தனை வருஷமா என்னதான் பண்ணிட்டு இருந்தாங்க, மளிகை கடையில் பொட்டலம் அடிக்கிறதுக்கே சரியா போச்சு அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும். ஆம்பளைங்க தான் நம்ம பொட்டலம் அடிப்பாங்க, பொம்பளைங்கெல்லாம் என்ன பண்றாங்க, சொல்லிக் கொடுக்க வேண்டியது தானே, உங்க அம்மாவுக்கு அதை விட வேற என்ன வேலை அப்படின்லாம் சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு உள்ள இழுத்துட்டு போறாரு பாண்டியன் இருக்கிறத பார்த்துட்டு. இப்போ பாண்டியனுக்கு பயங்கர கோவம், என்ன இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்புனவரு மறுபடியும் உள்ள போய் அமைதியாக கோவமா உட்காந்துடுறாரு. என்னடா இது இப்படி பேசிட்டு இருக்கானே, இந்த பொண்ணு அவனை போய் நம்பி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு கஷ்டப்படுறாளே அப்படின்னு. இந்த வீட்டில் ஒரு டீ காஃபி போடுறதுக்கு கூட கிச்சனுக்கு போயிருக்க மாட்டாங்க அரசி. ஆனால் இப்போ எல்லா வேலையும் அந்த வீட்டில் செய்யணும் போல இருக்கு, அவ கஷ்டப்படுறா, கொடுமைப்படுத்துறாங்க, என் மேலே இருக்கிற கோவத்தில் கோமதி மேலே இருக்கிற கோவத்தில் நம்ம அரசி மேலே காமிக்கிறாங்க அப்படின்னு பாண்டியன் மனசளவில் ரொம்ப ரொம்ப காயத்தில் இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா கதிரும் ராஜு எங்கேயோ போனவங்க ரொம்ப சந்தோஷமா வண்டியில் வந்து இறங்குறாங்க. கை நிறைய ஸ்வீட் அவங்களுக்கு.
பாண்டியன் ரொம்ப கோவமாக உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ அவங்க ஸ்வீட்டை எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டு என்ன விஷயம் அப்படின்னு நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் அப்படின்னு கதிர் தான் எல்லாருக்கும் சந்தோஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பாண்டியன் கிட்டேயும் ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு, எனக்கு வேணாம்டா அப்படின்றாரு. என்னாச்சு, ஏன் வேண்டாங்கிறீங்க, ஸ்வீட் கொடுத்தா வாங்கிக்கோங்க, நான் ஏதோ ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு. குட் நியூஸ்ன்னு உடனே நம்ம கோமதிக்கு தோணுது, மயிலோட வீட்டிலேருந்து வந்தவங்க ஸ்வீட் கொடுத்துட்டு குட் நியூஸ் சொல்ல போகிறேன்னு சொன்னப்போ அவங்க மயில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத சொன்னாங்க. ஒருவேளை ராஜி உண்டாயிட்டாலோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளோ அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கெஸ் பண்ணிட்டு ராஜி அப்படின்னு மீனா கேட்குறாங்க. கோமதியும் அதே மைண்ட் செட்டில் சிச்சிச்சி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ராஜி வந்து வெக்கப்படுறாங்க. இதில் என்ன சீச்சி வேற, எல்லாருக்கும் நடக்கிறது தானே அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அத்தை அப்படின்ட்டு புரியுது புரியுது, ஏதோ ஒரு குட் நியூஸ் சொல்ல போறீங்க, என்னென்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. நல்ல விஷயமா, என்ன சொல்ல போறீங்க, நான் இப்போ பயங்கர கோவத்தில் இருக்கேன், நீங்கள் சொல்கிற விஷயம் என்னை சந்தோஷப்படுத்துதான்னு பார்ப்போம் அப்படின்னு. கதிர் இருந்துட்டு நீங்கள் சந்தோஷப்படுவீங்களான்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக கோவப்படுவீங்கன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏதோ வம்ப விலைக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்றாங்க நம்ம கோமதி. இல்லைம்மா நீ கூட சந்தோஷம் தான் படுவ, ஆனால் அப்பா தான் அப்படின்ட்டு. என்ன விஷயம்னு சொல்லுடா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்றாரு. ஏற்கனவே ராஜி அரசி விஷயத்தில் இந்த மாதிரிலாம் நடந்தது, அவர் மண்டியை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கு, பயங்கர கோவத்தில் இருக்காரு. இப்போது நம்ம ராஜி வந்து போலீஸ் எக்ஸாம் எழுதுனாங்க, எஸ்ஐ எக்ஸாம் எழுதுனாங்க. அதில் வந்து அவங்க ரேங்க் வந்துருச்சு, அவங்க பாஸ் ஆயிட்டாங்க. ஸோ அடுத்து ட்ரைனிங் போகணும் அப்படிங்கிற விஷயம் இதுதான் வந்து அவங்க சொல்ல போகிறது. கதிர் வந்து பில்டப் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாரு. போதும் குழந்தனாரே, என்ன சொல்ல வந்தீங்களோ அதை சொல்லுங்க அப்படின்றாங்க மீனா. இப்போ கதிர் இருந்துட்டு ஒன்றும் இல்லை, ராஜி எஸ்ஐ எக்ஸாம் எழுதுனால அப்படின்னு. ஆமாம் அப்படின்ட்டு கதிர் இது பாண்டியன் வந்து பயங்கரமாக சீரியஸ் ஆயிடுறாரு. பார்த்தீங்கல்ல நான் சொன்ன உடனே அவர் முகம் எவ்வளோ சீரியஸ் ஆகுதுன்னு அப்படின்ட்டு. என்ன அந்த பிள்ளை பாஸ் ஆயிருச்சா அப்படின்றாங்க. உடனே நம்ம கதிர் இருந்துட்டு பாஸ் இல்லை, ரேங்க்ல பாஸ் ஆயிருக்கா, அவ இப்போவே ட்ரைனிங் போகணும் அப்படின்றாங்க. இப்பயா அப்படின்றாங்க கோமதி. இப்போனா இப்போ இல்லைம்மா, நோட்டிஃபிகேஷன் வரும் இன்னும் ரெண்டு இல்லை மூணு மாசத்துல, ராஜி வந்து ட்ரைனிங் போவா அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரைனிங் போனால் அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. ட்ரைனிங் போனால் ட்ரைனிங் முடிச்சு ஒரு லெவன் மந்த்தோ ஒன் இயரோ ட்ரைனிங் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் டைரெக்டாக போஸ்டிங் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா நம்ம வீட்டுக்கே ராஜி இப்போ போலீஸாக வருமா அப்படின்னு கேட்குறாங்க. வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம எடுத்த ரேங்கு நம்ம எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறோங்கிறத பொறுத்து நம்ம கேட்டோம்னா கண்டிப்பாக ஆஃபர் பண்ணுவாங்க, இப்போவே இல்லாட்டினாலும் கொஞ்ச நாள் கழித்து நமக்கு ஆஃபர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ராஜி. ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு பாண்டியன் கிட்ட இந்த ரியாக்ஷனை இவங்க யாருமே எதிர்பார்க்கல. நிஜமாவா மாமா, நீங்கள் நிஜமாவே சந்தோஷப்படுறீங்களா, நான் இந்த வேலைக்கு போகிறதே உங்களுக்கு பிடிக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. பிடிக்காதுதான், அதுக்காக உனக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணவே கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு நான் ஒன்றும் மோசமானவங்க கிடையாது, உன் வீட்டில் இருக்கிறவங்க மாதிரி அப்படின்றாங்க. என்னாச்சு மாமா, ஏன் ஏதாவது பேசுனாங்களா, ஏதாவது பண்ணுனாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. தெரியலடி, வெளியே போனவர் திடீர்னு உள்ளே வந்து இப்படி சோகமாக உட்காந்துட்டாரு, கடைக்கு போகிறேன்னு சொன்னீங்களேன்னு கேட்டால் பதிலே பேச மாட்டேங்கிறாரு, காஃபி டீ எதுவுமே வாங்க மாட்டுறாரு அப்படின்றாங்க கோமதி. என்னாச்சுப்பா அப்படின்னு நம்ம கதிர் கேட்குறாரு. ஒன்றும் இல்லைடா அப்படின்ட்டு. ஏப்பா ராஜி, நீ சந்தோஷமாக படிப்பா, மேலே எது படிக்கிறதா இருந்தாலும் சரி, சப்போ எஸ்ஐ என்ன எஸ்ஐ, அதுக்கு மேலே என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நீ ஆகணும், நான் ரொம்ப பெருமையாக உன்னை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா மாமா அப்படின்ட்டு.
ராஜி நான் தான் சொன்னல அவர் சம்மதிப்பாருன்னு, பாத்தியா அப்படின்றாங்க. சம்மதிக்கலைனாலும் என்னை போக சொன்னீங்க, அவர் சம்மதிக்குவாருன்னு நீங்கள் சொல்லலை அப்படின்னு நம்ம ராஜி கதிரை கவுத்து விட்டுறாங்க. ஐயோ கவுத்துட்டாளே அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. அப்போ கோமதி, மீனா மற்றவங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க. சுகன்யாவுக்கு வேற வயிறு எரியுது, பயங்கர கோவத்தில் இருக்காங்க அவங்க. இப்போ நம்ம ராஜி கிட்ட பாண்டியன் கேட்குறாரு, நிஜமாவே உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குப்பா, இப்போவே போய் உன் அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவுதான், நான் இந்த விஷயத்த சொன்னேன்னா அவங்க கையை காலை உடச்சி போட்டுருவேன்னு தான் சொல்லுவாங்களே தவிர சந்தோஷமா போயிட்டு வான்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்றாங்க. இப்போ நீ இந்த வீட்டு மருமக இல்லை, அதனால அவங்க கையை காலை உடச்சி போட்டுருவேன்லாம் சொல்ல மாட்டாங்க. மிஞ்சி போனா வெளியே திட்டிட்டு உள்ளுக்குள்ள சந்தோஷப்படுவாங்க, நீ போய் சொல்லிட்டு வாப்பா அப்படின்றாங்க. சரிங்க மாமா அப்படின்ட்டு நம்ம ராஜி கிளம்பும் போது இருப்பா அப்படின்னு நிறுத்துறாரு. என்னாச்சு அப்படின்ட்டு ஒரு நிமிஷம் நானும் வரேன் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. எங்க பிரச்சனை வேண்டாமே, அவ போய் சொல்லிட்டு ஸ்வீட் கொடுத்துட்டு வரட்டும், நீங்க எதுக்கு போயிட்டு அப்படின்னு நம்ம கோமதி கேட்குறாங்க. இப்போ என்ன நான் சண்டை போட போறேன்னு நினைச்சியா? இல்லை, என் மருமக படிச்சு போலீஸ் ஆயிட்டான்னு எல்லாரும் முன்னாடி காமிக்க போறேன், அது கெத்தா சொல்லணும்ல அப்படின்றாங்க. இப்போ வேண்டாங்க, அவ சொல்லிக்கிட்டோம், அந்த வீட்டுல எல்லாம் யாருக்கிட்டையும் நீங்க பேச தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. அடி யாரடி இவ கோவத்துல இருக்க போல இருக்கு, அதனால தானே இப்படி பேசுற, நம்ம வீட்டு பிள்ளை அந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு போயிருச்சு, அவங்க நம்ம வீட்டு பிள்ளைய கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, ஆனா நம்ம அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு காட்ட வேண்டாம் அப்படின்றாங்க. ஏங்க திடீர்னு இந்த விஷயம், இவ்வளவு நாள் கழிச்சு ஏன் இதை பேசணும் அப்படின்றாங்க. என்ன அரசி அவங்க ஏதாவது பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க கோவமா இருக்கீங்களா அப்படின்னு. அந்த கோவமும் இருக்க தான் செய்யுது, ஆனா அதுக்காக மட்டும் நான் இப்ப பேசல, நேற்று காலையில ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்றாங்க. என்னது அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. நான் உங்ககிட்ட சொல்லலை, எதுக்கு சொல்லிக்கிட்டுன்னு நினைச்சேன். உங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் ரோட்ல நடந்து வந்துட்டு இருந்தாங்க, நான் வாக்கிங் போகும்போது பார்த்துட்டு என் பொண்ணை உங்க வீட்டுக்கு உங்க பையன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான், அதே மாதிரி எங்க வீட்டு பையன் உங்க வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி வந்துட்டான், ஆனா எந்த காரணத்துக்காகவும் பொம்பளை பிள்ளைங்க மேலேயோ வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க மேலேயோ நாங்கள் சாடுறது கிடையாது, யாரையுமே குற்றம் சொல்றதோ அவங்கள திட்டுறதோ கொடுமைப்படுத்துறதோ கிடையாது. என் பொண்ணு என் பேச்சை கேட்காம கல்யாணம் பண்ணி வந்துட்டா அப்படின்றது எனக்கு கோவம் தான், இப்போ வரைக்கும் அவளை நான் வெறுக்க தான் செய்கிறேன். ஆனாலும் அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, அவ உங்கள் வீட்டில் கொடுமையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரிஞ்சதுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு உங்கள் அண்ணன் என்னை மிரட்டிட்டு போனாரு அப்படின்னு. அடி ஆத்தி, இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க நம்ம கோமதி. நிஜமாவா மாமா சொல்கிறீங்க அப்படின்னு. உனக்கு சந்தோஷமா இருக்குது இல்லைப்பா, ஆனால் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, அவர் என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்காரு என்னன்னு தெரியல, நம்ம வீட்டு பிள்ளைங்க அதாவது மருமகள்களையும் என் பிள்ளைங்க மாதிரி தான் நான் நினைக்கிறேன்னு அவருக்கு தெரியாது, ஆனால் இப்போ கண்டிப்பாக அவர் புரிஞ்சுப்பாரு, இப்போ நான் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா கண்டிப்பாக சொல்லணுங்க அப்படின்றாங்க நம்ம கோமதியுமே. மற்றவங்க யாரையும் வெளியே வர வேண்டாம், உள்ளவே இருங்கன்னு சொல்லிடுறாங்க. இப்போ பாண்டியன் போயிட்டு வீட்டில் யார் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் வந்து அரசிய குமார் இந்த மாதிரிலாம் கொடுமைப்படுத்தினாரு, திட்டுனாரு, அடிச்சாரு அப்படிங்கிறதுக்காக அதை பற்றி கேட்கறதுக்காக தான் பாண்டியன் வந்து அங்கே நிற்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க யாருமே வெளியே வர வரவே மாட்டுறாங்க பயந்துக்கிட்டு. இந்த நேரத்தில் நம்ம முத்துவேல் வந்து எங்கேயோ போனவர் வெளியே வராரு வராரு வீட்டுக்கு. அப்போ தான் இங்கே அரசிக்கு அந்த கொடுமை நடந்ததெல்லாம் அவருக்கு தெரியாது. மற்றவங்க எல்லாருமே அங்கே தான் இருந்தாங்க. இப்போ முத்துவேல் வரும்போது, ஓ நீங்கள் இன்னும் நீங்கள் வீட்டில் இல்லையா, நீங்கள் வீட்டில் இருக்கும்போதே இந்த கன்றாவியெல்லாம் நடந்துச்சோன்னு நினச்சேன் அப்படின்றாங்க. என்ன நடந்துச்சு, என் வீட்டில் என்ன நடக்குதுன்னு நீ எதுக்கு நோட்டம் போடுற அப்படின்றாங்க. ஏன் என் வீட்டு பிள்ளை உங்கள் வீட்டில் இருக்கிறது, அதுக்கு என்ன நடந்தாலும் நான் கண்டுக்காமல் விட்டுறணுமா, அதுதான் நியாயமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல விரும்பலை, ஆனால் நீங்கள் நேற்று காலையில் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னீங்களே, பொம்பளை பிள்ளைங்க அவங்க மேலே வந்து நம்ம கோவத்தை காமிக்கக்கூடாது, கொடுமைப்படுத்தக்கூடாது, என் பொண்ணுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லி என்னை மிரட்டிட்டு போனீங்களே அப்படின்னு. ராஜுக்கு அந்த விஷயம் சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் மாமா அப்படி பண்ணலைங்கிறத இங்கே சொல்கிறது அதை விட கெத்தாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பாண்டியன் கெத்தா அரசியோட தோளில் கையை போட்டுக்கிட்டு, இவ என் வீட்டு கடைசி மருமக போலீஸ் ஆக போறா அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு முத்துவேலுக்கு. ஆனால் வெளியே காமிச்சுக்கிறதுல அதை எதுக்கு என்கிட்ட சொல்ற அப்படின்றாங்க. இல்லை என் வீட்டு மருமகளை நான் ஏதோ கொடுமைப்படுத்துறேங்கிற மாதிரி நீங்க நினைச்சீங்கல்ல, அவ போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டா, ஆனால் நான் முதல்ல வேண்டான்னு சொன்னேன். ஏன்னா அவ சம்பாதிச்சு கொடுத்து எங்களை வீடு வீட்டில் பொங்கணும்னு எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே போலீஸ் வேலை ரொம்ப கஷ்டம், எதுக்கு பொம்பளை பிள்ளைங்களுக்குன்னு நினச்சேன். வேற ஏதாவது படிக்கிறதுனா படிப்பான்னு சொன்னேன். ஆனால் அவள் ரொம்ப வைராக்கியமாக படிச்சா. என் மகன் அவளுக்கு எல்லா ஃபுல் சப்போர்ட்டும் கொடுத்தான். அவள் படிச்சா, எக்ஸாம் எழுதுனா, இப்போ அவள் பாஸ் ஆயிட்டா. பாஸ் பாஸ்னா அப்படி இல்லை, என்னடா அது அப்படின்னு கதிர்கிட்ட கேட்குறாங்க. ரேங்கிங்கில் பாஸ் ஆயிருக்கா அப்படின்னு. ஆ அதான் அப்போது இவ இன்னும் கொஞ்ச நாளில் போலீஸாக ஏன் இந்த ஊருக்கே கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தப்பு பண்ணுறவங்கள முட்டிக்கு முட்டிக்கு தட்டுற ஒரு பொறுப்பான அதிகாரியான ஒரு இடத்துக்கு அவ வந்துட்டா, இதை நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டோம். ஆனால் எங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் வீட்டில் இருக்கால, அவளை உங்கள் பையன் என்னெல்லாம் கொடுமைப்படுத்துறான்னு தெரியுமா? நீங்கள் வீட்டில் இருந்தால் தானே உங்களுக்கு தெரியும். உங்கள் முன்னாடி ஒரு மாதிரி, நீங்கள் இல்லாத மாதிரி ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே முத்துவேலுக்கு கோவம் வருது. அப்படியெல்லாம் யாரும் அரசி அந்த மாதிரி பண்ணலை அப்படின்றாங்க. நான் கண்ணால் பார்த்ததுனால தான் சொல்கிறேன், நீங்கள் வேணால் போய் கேளுங்க என்ன நடந்துச்சுன்னு, அதுக்கப்புறமா உங்களுக்கு முகம் இருந்துச்சுன்னா என்கிட்ட வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு வரட்டா அப்படின்னு நம்ம ராஜியையும் கதிரையும் ரொம்ப கெத்தா பாண்டியன் உள்ள கூட்டிட்டு போறாங்க. இப்போ மயிலுனாலையும் சந்தோஷம் வந்துருச்சு, அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்க, வீட்டுக்கு ஒரு வாரிசை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி ராஜியும் போலீஸ் ஆக போறாங்க. அந்த விஷயம் நம்ம பாண்டியனோட கௌரவத்தை இன்னும் கொஞ்சம் வசதி வச்சிருச்சு. ஆனா நம்ம செந்திலும் மீனாவும் பண்ணி வச்சிருக்கிற வேலை வந்து ரொம்ப மோசமான வேலை. ஏன்னா செந்தில் வந்து இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்க கூடாது பாண்டியனுக்கு எதிராக. இல்லை கேட்டிருக்கலாம், சண்டை போட்டிருக்கலாம், எனக்கு வேண்டாம் வேணே வேணும் அப்படின்னு சண்டை போட்டிருக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஒரு பணம் தேவைப்படுது அப்படின்னும் போது இப்போ க செந்தில் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டாரு, இப்போ நம்ம லோன் அப்ளை பண்ணி அந்த பணத்தை வச்சிடலாம் அப்படின்னு மீனா நினைக்கிறவங்க முன்னாடியே அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சு செந்திலுக்கு பணம் கட்டலாம் அப்படின்னு நினச்சிருந்துருக்கலாம். இது எதையுமே பண்ணாமல் செந்தில் நம்ம பாண்டியன் கிட்ட கேட்காம அந்த பணத்தை ஆட்டியை போட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்ததும் இல்லாமல் இப்போ அந்த விஷயத்தை வீட்டில் வேற சொல்லாமல் இருக்காங்க. கண்டிப்பாக தெரிஞ்சதுன்னா மீனாவை நினச்சி ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவார். ஒரு முறை மீனா மேலே நம்பிக்கை போயிருச்சு அப்படின்னா பாண்டியனுக்கு திரும்பவும் அவங்க மேலே நம்பிக்கை வராது. அதற்கான காரணம் மீனா ரொம்ப ஹானஸ்ட் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்காரு. உன்னோட நேர்மை தான்ப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ மீனா இவ்வளோ பெரிய விஷயத்த தன்னோட புருஷனுக்காக மறைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாண்டியனால ஏற்றுக்கவே முடியாது. அதுதான் இங்கே பிரச்சனையாகவே வரப்போகுது.
இந்த பக்கம் நம்ம முத்துவேல் பாண்டியன் பேசின எல்லாத்தையுமே காதில் வாங்கிட்டு இருந்தார் இல்லையா, அவருக்கு பயங்கர அவமானமாக போயிருச்சு. நம்ம வீட்டு பிள்ளைய அவங்க எவ்வளோ கெத்தாக கௌரவமாக வாழ வைக்கிறாங்க, ஆனால் என் பிள்ளைய நீ இந்த மாதிரி மோசமாக நடத்துறியேன்னு முகத்தில் அடிச்ச மாதிரி செருப்பில் அடிச்ச மாதிரி கேட்டு போறானே அப்படின்னு அவருக்கு ரொம்ப அவமானமாக போயிருச்சு. இப்போ சக்தி அப்படின்னு சொல்லி சத்தமாக கூப்பிடுறாங்க. சக்தி வராரு, கூடவே குமாரம் வந்துடுறாரு. என்னடா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உன் அப்பா பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட்டு எடுத்து எடுக்கவே அந்த கேள்வி தான் கேட்குறாரு. இல்லை பெரியப்பா அது வந்துன்ட்டு, இல்லைண்ணே மில்லுது கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்ட்டு, எப்பவுமே என்கிட்ட தானே டிஸ்கஸ் பண்ணுவதை பற்றி என்ன அவன் கூட டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சுட்ட அப்படின்னு கேட்குறாங்க. உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண விருப்பம் இல்லைன்னு அர்த்தம் அப்படின்றாங்க. என்னடா அப்படின்றாரு நம்ம முத்து. அப்போ சக்தி இருந்துட்டு இல்லைண்ணே அது வந்து அவன் வீட்டில் இருந்தான், நீங்கள் எங்கேயோ வெளியில் போயிட்டு என்னமோ தெரியல வரவே இல்லை, டிஃபன் கூட வரல அதான் அப்படின்னு. டிஃபனுக்கு வரல, லஞ்சுக்கு வரல, ஆனால் ஒரு ஃபோன் பண்ணி சாப்பிட்டியானே, எங்கண்ணா இருக்க, வரையா இல்லை வரணுமா, ஹெல்ப் தேவைப்படுதா எதுவுமே கேட்கல, மில்லு பக்கமே வரல இன்னைக்கு ஃபுல்லாகவே, ஆனால் எப்படி உங்களால் கணக்கு வழக்கு மட்டும் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ ஏதோ நீங்கள் கோவத்தில் இருக்கீங்கன்னு தெரியுது, என்ன பிரச்சனைன்னு எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க ஏதோ கத்திக்கிட்டு இருந்தாங்க, அந்த நேரத்தில் நீங்கள் வந்திருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது உங்ககிட்ட சண்டை போட்டாங்களா அப்படின்னு. அவங்க சண்டை போடுறதெல்லாம் இருக்கட்டும், வீட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டில் என்ன பிரச்சனையா அப்படி அதெல்லாம் ஒன்றும் இல்லையேன்னு, யாருன்னு உங்ககிட்ட அப்படி சொன்னது அப்படின்னு நம்ம சக்தி சமாளிக்க பார்க்குறாரு. அப்போ மாறி இருந்துட்டு இல்லை நான் சொல்கிறேன் மாமா அப்படின்னு. ஏய் உள்ள போடி அப்படின்றாங்க. இல்லை நான் மாமா கிட்ட சொல்லுவேன் அப்படின்றாங்க. உடனே சக்திவேல் வந்து நம்ம மாரியை அடிச்சிடுறாங்க. போ உள்ளன்னு சொன்னேன் அப்படின்ட்டு அவங்க அமைதியாக போயிடுறாங்க அழுதுகிட்டே. இப்போ வடிவு இருந்துட்டு நான் சொல்கிறேங்க அப்படின்னு வராங்க. அண்ணி அப்படின்ட்டு, என்ன அவளை அடிச்ச மாதிரி என்னையும் அடிக்க போறீங்களா, அடிங்க, ஆனால் அடியை வாங்கிட்டு நான் அமைதியாக போக மாட்டேன் சொல்லுவேன் அப்படின்றாங்க. வேணாம் அண்ணி வீட்டில் பிரச்சனை வேணாம் அப்படின்ட்டு. என்ன பிரச்சனை, நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளை கஷ்டப்படுறதை பார்த்துட்டு என்னாலெல்லாம் சும்மா இருக்க முடியாது அப்படின்றாங்க. ஏதோ விளையாட்டாக நடந்தது, அது இந்த மாதிரி பிரச்சனையாக போய் முடிஞ்சிருச்சு விடேமா அப்படின்னு நம்ம பாட்டியுமே சொல்கிறாங்க. ஆத்தா நீ சொல்லு என்ன நடந்துச்சு அப்படின்றாங்க. ஏன்னா வடிவோ மாறி ரெண்டு பேருமே அரசி பக்கமாக பேசுகிறாங்க, சக்திவேல் வந்து குமார் பக்கம் பேசுகிறாங்க. ஆனால் இங்கே நடந்த விஷயம் என்னங்கிறத பொதுவாக பேசுறது பாட்டிங்கிறதுனால பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, பொண்டாட்டி கையால் சாப்பிடணும்னு குமார் நினச்சான், சமைச்சு கொடுக்க சொல்லி கேட்டான், அவளும் சமைச்சா, எதுவுமே சரியில்லை, உப்பு காரம் எல்லாமே தூக்கலாக இருந்துச்சு, கம்மியாக இருந்தாலாச்சும் போட்டுக்கலாம் அப்படின்னு த தன்மையாக சொல்லியிருந்தா அவள் அடுத்த நாள் அடுத்த சமையலை ஒழுங்காக பண்ணியிருந்திருப்பா. ஆனால் அப்படி பண்ணாமல் தட்டை எடுத்து வெளியே வீசினான். வீசினவன் அதோட விட்டானா அவளவே எடுத்துகிட்டு வர சொன்னான். அவள் முடியாதுன்னு சொல்லிட்டா. உடனே அவள் கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போய் அவளவே எடுக்க வச்சு கூட்டிகிட்டு வந்தான். எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்போ நடந்தது அப்படின்னு, இப்போதான் நீ வர்றதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம முத்துவேலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அந்த பொண்ணை கூப்பிடுங்க அப்படின்றாங்க. எதுக்குப்பா விடுப்பா அப்படின்னு, கூப்பிடுங்கன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. அப்புறம் அரசிமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஓடி வராங்க. ஏன்னா அரசிமாங்கிறது அவங்க வீட்டில் கூப்பிடுற வார்த்தை. ஸோ இங்கே பாட்டி அப்படி கூப்பிடவும் அவங்களுக்கு ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுது. ஓடி வராங்க.
சொல்லுங்க அம்மாச்சி, யார் இங்கே வந்தது, என்னை அரசிமான்னு கூப்பிட்டாங்களேன்னு. நான் தான் கூப்பிட்டேன் அப்படின்றாங்க. என்னாச்சு, ஏம்மா கண் கலங்குற அப்படின்னவும், இல்லை என் வீட்டில் எல்லாருமே என்னை அரசிமான்னு தான் கூப்பிடுவாங்க, என் அண்ணிங்கெல்லாம் கூட அப்படி தான் கூப்பிடுவாங்க, அவங்க தான் யாராவது என்னை இங்கே பார்க்க வந்துட்டாங்களோன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தியாடா அவங்க வீட்டு அந்த பொண்ணு எவ்வளோ மிஸ் பண்ணுதுன்னு, அந்த பொண்ணை இப்படி கொடுமைப்படுத்துற அவங்க வீட்டு ஆளுங்க முன்னாடி, தப்புடா ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. இல்லை பெரியப்பா அவ ரொம்ப திமிரா பேசினான்ட்டு, நீ கூட தான் இப்போ என்கிட்ட திமிரா பேசுற, அடிக்கவா ஓங்கி வைக்கவா ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கையை ஓங்குறாரு. சும்மா சும்மா என் பையன் மேலே கையை ஓங்குறீங்கண்ணே அப்படின்னு சக்திவேல் கத்துறாரு. உடனே முத்துவேல் இருந்துட்டு, உன் பையனா இந்த வீட்டில் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறோமா, அப்போ நான் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும், நியாயப்படி நடந்துக்கிட்டா நான் எதையுமே தலையிட மாட்டேன், அந்த பொண்ணை கொடுமைப்படுத்தக்கூடாது, எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நான் சொன்னேன்ல, திரும்பவும் எதுக்கு அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் இவ்வளோ ஏதாவது நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த வீட்டில் உங்கள் பொண்ணுக்கு பிரச்சனைன்னு தானே பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நம்ம முத்துவேல் சொல்கிறாரு, இந்த வீட்டில் அரசிக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது, ராஜி போயிட்டு நான் போலீஸ் எஸ் எஸ்ஐ எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டேன், ட்ரைனிங் கூப்பிட்ருக்காங்கன்னு சொல்லியிருக்கா, அந்த விஷயத்த அவங்க வேண்டான்னு சொல்லியிருக்கலாம் நினச்சிருந்தா, ஆனால் அதை என்கரேஜ் பண்ணி நீ படிமா, எவ்வளோ நாளும் படி, எந்த வேலைக்குனாலும் போன்னு என்கரேஜ் பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லை, போயும் போயும் அவன் பொட்டலம் அடிக்கிறவனு நம்ம கேவலப்படுத்துகிறோம், அவன் கெத்தாக வந்து நெஞ்சை நிமித்திக்கிட்டு என்கிட்ட சொல்கிறான், நீ உன் வீட்டு பிள்ளையா இருந்தாலும் என் வீட்டுக்கு வந்து இவ்வளோ சந்தோஷமாக இருக்கா, என் வீட்டு பிள்ளைய நீ எங்கேயா உன் வீட்டுக்கு கூப்பிட்டு போனதுக்கப்புறம் சந்தோஷமாக வச்சுக்கிறியான்னு கேட்குறான். என்ன கேள்வியா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவமானமாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. ஓ இதுதான் பிரச்சனையா அப்படின்ட்டு போயும் போய் அவன் பேசுறான்னு அப்படின்னு. சக்தி இதுதான் கடைசி வார்னிங், இதுக்கு மேலே அந்த பொண்ணு இந்த வீட்டில் கண்ணு கசுக்குனா உங்க ரெண்டு பேருக்குமே இந்த வீட்டில் இடம் இருக்காது, அதுக்கு மேலே நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்னு சொல்லி திட்டிட்டு போறாரு. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.